ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 16 வோல்டேஜ் வந்திருக்கு. கைஸ், வீட்டில் solar பேனல் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சார்ஜிங் கண்ட்ரோலர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த வீடியோவில் வந்து நம்ம அந்த சார்ஜ் கண்ட்ரோலருக்கு பதிலாக இந்த மாதிரி வோல்டேஜ் பூஸ்டரை யூஸ் பண்ணி சார்ஜ் ஏறுதா இல்லையான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இது மட்டும் சக்ஸஸ் ஆச்சுன்னா வெறும் 20 ருபீஸ்க்கு பேட்டரியை வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம சார்ஜ் கண்ட்ரோலர் வாங்கினா 200 ருபீஸ் வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இது சக்ஸஸ் ஆகுதா இல்லை ஃபெயிலியர் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துலாம். நான் வந்து ஒரு 20 வாட்ஸில் solar பேனல் எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு பேட்டரி ஒன்று எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம ஆல்ரெடி எப்படி செய்கிறதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது நம்ம செஞ்ச பேட்டரி தான், 12 வோல்ட் பேட்டரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுதான் வோல்டேஜ் பூஸ்டரு. ஸோ இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இது வழியாக நமக்கு எத்தனை வோல்டேஜ் வேணும்ன்ட்டு இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இது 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 மூணையும் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த வோல்டேஜ் பூஸ்டரில் இந்த பேட்டரியை வந்து சார்ஜ் பண்ணுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துருவோம். இது வந்து 20 வாட்ஸு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தா தெரியும் லூம் solar. இதில் வந்து ஆல்ரெடி ரெண்டு ஒயரை வந்து கனெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை இந்த இடத்துல வச்சுக்கிறேன். ஸோ இதான் இதோட ஒயரு. இப்போ இதில் வந்து எத்தனை வோல்டேஜ் வந்து அவுட்புட் வருதுன்னு பார்த்துக்கலாம். Open voltage. So இதில் பார்த்தீங்கன்னா 16 வோல்டேஜ் வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து வெயில் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் 16 வோல்டேஜ் தான் காமிக்குது. இப்போ வந்து இதில் வந்து solar பேனல்லேருந்து வர லைனை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வி அவுட்டுன்னு போட்டிருக்கா. இது வந்து அவுட்டு, இது வந்து இன்னு, ப்ளஸ் மைனஸ், அதேமாதிரி இது ப்ளஸ் மைனஸு. இப்போ வந்து solar பேனல்லேருந்து வர ப்ளஸ் மைனஸை வந்து எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக இந்த இன்புட்டில் கொடுத்துக்கிறேன். ஸோ ஆல்ரெடி இதில் வந்து வயரை வந்து சால்ட்ரிங் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ரெட்டு தான் ப்ளஸ்ஸு கொடுத்துக்கிறேன். ஸோ ஒயிட் ஒயர் வந்து ப்ளஸ்ஸு, அப்புறம் இது வந்து மைனஸு கொடுத்தாச்சு. இப்போ மல்டிமீட்டரில் வச்சு இந்த சைடு எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 21 வோல்டேஜ் காமிக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து 12 வோல்ட்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 60 கீழே கம்மியாக மாட்டேங்குது. ஏன்னா இது வந்து ஸ்டெப் அப் பூஸ்டரு. அதனால் வோல்டேஜ் வந்து ஸ்டெப் அப் தான் பண்ணுமே தவிர ஸ்டெப் டவுன் பண்ணாது. பட் நான் வந்து இதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு 100 வாட்ஸில் ஸ்டெப் அப் பூஸ்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்டெப் அப்பும் பண்ணிக்கலாம், ஸ்டெப் டவுனும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பூஸ்டரை யூஸ் பண்ணி இப்போ வோல்டேஜ் அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ இதை வந்து 12 வோல்டேஜாக அட்ஜஸ்ட் பண்ணி பேட்டரிக்கு சார்ஜ் ஏறுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வோல்டேஜ் வந்து 12.50 14 வருது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி வழியாக தான் வருது, கீழே இருக்க solar பேனல் வழியாக வரல. ஏன்னா இதுவுமே ஸ்டெப் அப் தான் பண்ணுதே தவிர ஸ்டெப் டவுன் பண்ண மாட்டேங்குது. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபெயிலியர் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதே மாதிரி ஸ்டெப் டவுன் கன்வெர்ட்டர் வாங்கி நம்ம வந்து இதை கன்வெர்ட் பண்ணி பேட்டரிக்கு சார்ஜ் ஏறுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபெயிலியர் தான். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது ரெண்டுமே ஸ்டெப் அப் பூஸ்டர் தான். ஸோ அதனால் வோல்டேஜை வந்து கம்மி பண்ண முடியல. வேணால் இன்க்ரீஸ் வேணால் பண்ண முடியுது, கம்மி பண்ண முடியல. ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஸ்டெப் டவுன் ஆக மாட்டேங்குது. ஸோ இதுக்கு பதிலாக 12 வோல்ட்டு ரெகுலேட்டர் ஐசி யூஸ் பண்ணி இதை வந்து கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ பட் இப்போ என்கிட்ட அது மாதிரி எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து அதை யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.